மற்ற எல்லா கட்சியும் வருவாங்க, ரெண்டு பேருக்கும் நாங்கள் தான் மாற்று, அதிமுகவும் திமுகவும் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாநாட்டில் வந்து vijay அவர்கள் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்தி விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன பண்ணாரோ அது டோட்டலா வந்து இங்க எல்லாமே மிஸ்ஸிங். அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படம் எங்கே எங்கேயுமே இல்லை. அது ஒண்ணு. தலைவர்களாக யாரையுமே அதையும் முன்னிறுத்தலை. ஸோ நம்மளுக்கு தெரியாது வேற ஏதோ வந்து udhayanidhi அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம நினைப்போம். கூர்ந்து கவனிக்கணும். கிறிஸ்தவர்களை மென்ஷன் பண்ணவே இல்லை அவர், இஸ்லாமியர்கள் தான் மென்ஷன் பண்றாரு. இப்போ இஸ்லாமியர்களை மென்ஷன் பண்றாருன்னா இஸ்லாமிய வாக்குகள் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கவினோட குடும்பத்தை நீங்க ஏன் சந்திக்கல? அது சம்மந்தமா நீங்க சரி திருநெல்வேலிக்கும் லைக் மதுரைக்கும் ரொம்ப தூரம்லாம் இல்லை. இந்த மாநாட்டுகளுக்கு பிறகு நிச்சயமா அவர் நடைப்பயணம் போறாராம். அந்த நடைப்பயணத்துல வந்து கண்டிப்பா தெரியும் அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு ஸோ அப்படி இருக்கும்போது vijay அவர்களுக்கு வந்து இன்னும் வந்து இங்க இருக்கிற ஸ்ட்ரக்சர் அதிமுக திமுகவோட ஸ்ட்ரக்சர் தெரியல.
தேமுதிகவுக்கான செல்வாக்கே இல்ல, அதிமுகவுக்கான செல்வாக்கினுடைய ஒரு பலனாகத்தான் தேமுதிகவுக்கு போச்சுன்ற கருத்தும் பின்னால் இருக்கப்படல.
இல்ல நம்ம அப்படியே
தனியா நின்றிருந்தா கூட ADMK அந்த இடத்துல ஃபுல் ஸ்விங் அடிச்சிருக்கும் அப்படின்ற கருத்தும் நிறைய
முக்கிய காரணம் என்னன்னா பாமகவுக்கும் ஆஹ் தேமுதிகவுக்கும் ஒரு சண்டை வந்தது ஒரு காலகட்டத்தில். விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது ஒரு மோதல் ஏற்பட்டது. அது என்ன காரணம்னா வட தமிழகத்துல குறிப்பாக வந்து பட்டியலின மக்கள், அதே போல வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து விஜயகாந்துக்கு வந்து வாக்களிப்பாங்க, அதனாலதான் அவர் சூஸ் பண்ணி எதிர்பார்ப்பு இல்லை, அதான் உண்மை.
ஒரு எதிர்பார்ப்பு
அவர் தொடர்ந்து வந்து அவர் மதுரைக்காரரு, எதற்கு அவர் வட தமிழகத்துல போட்டிடணும்? ஸோ அந்த மாதிரி vijay அவர்களுக்கு வந்து எங்க செல்வாக்கு இருக்குன்னே தெரியல. அது அதுதான் வந்து இங்க இருக்கிற கட்சி ஆஹ் இவருடைய எந்த கட்சியில இருந்து வாக்குகளை பிரிப்பாருன்றதும் புரியல. ஆஹ் விஜயகாந்துக்குனாச்சும் ஓரளவு நம்மள கெஸ் பண்ணிட்டோம்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் லியோ இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
TVK மாநாடு பலதரப்பட்ட கருத்துக்கள் வருது. அவர் பேசிய பேச்சுக்கள்ல அவங்கவுங்க தரப்பு வாதங்கள் முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே முதலமைச்சர் விஜய்க்கான பேச்சு அந்த ஒரு பேசின பேச்சுல ஏதாவது இருக்கா?
முதலாவது வந்து நம்ம ஒரு கம்பேர் பண்ணணும். ஆஹ் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் இங்க மதுரை மாநாட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் விக்கிரவாண்டி மாநாடு வந்து மிக பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே நடந்தது. விஜயோட கொள்கை என்ன, கொள்கை தலைவர்கள் என்ன, என்ன பேச போறாரு, எந்த கட்சி வந்து அவரை எதிரியா அறிவிக்க போறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. அதே போல வந்து இது வரைக்கும் தமிழகத்தில் வந்து எந்த அரசியல் கட்சியாவது கட்சியும் செய்யாத சில விஷயங்களை செஞ்சார் அந்த மாநாட்டில். அம்பேத்கரை வந்து தலைவராக முன்னிறுத்துறது, திராவிடமும் Tamil தேசியமும் என்னோட இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் புதுசா இருந்தது. மற்ற எல்லா கட்சியும் வருவாங்க, ரெண்டு பேருக்கும் நாங்கள் தான் மாற்று, அதிமுகவும் திமுகவும் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாநாட்டில் வந்து vijay அவர்கள் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்தியதும் அதே போல மற்ற சமூக தலைவர்களையும் வந்து இவங்களே எங்க கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் வந்து புதுமையா இருந்துச்சு. ஆஹ் அப்போ வந்து சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. சமூக வலைதளங்களும் பத்திரிகையாளர்களும் என்ன சொன்னாங்கன்னா, vijay அவர்கள் வந்து மூணு தரப்பை வந்து குறிவைக்கிறாரு. ஒன்று வந்து தலித்ஸ், விமன், அதுக்கப்புறம் மைனாரிட்டிஸ், இவங்கெல்லாம் வந்து குறிவைக்கிறாரு, இவங்க தான் டார்கெட்டு. குறிப்பாக வட மாநில வட தமிழகத்தில் இருக்கும் ஆஹ் பறைய சமூக வாக்குகளை வந்து குறிவைக்கிறாரு, அதனால தான் விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துறாரு, அந்த மாதிரி டாக்லாம் இருந்துச்சு. இப்போ மதுரைக்கு வரலாம். மதுரை மாநாடு வந்து வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடியே மதுரையில் தான் வந்து மாநாடு நடத்ததா இருந்துச்சு. அங்க வந்து அனுமதி கொடுக்கல, அதனால தான் விக்கிரவாண்டியில் நடத்தினார். மதுரை வந்து எல்லா அரசியல் கட்சிக்கும் சென்டிமெண்ட், முதல் மாநாடு வந்து மதுரையில் தான் நடத்துவாங்க. அந்த வகையில வந்து இந்த மாநாடு வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன பண்ணாரோ அது டோட்டலா வந்து இங்க எல்லாமே மிஸ்ஸிங். அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படம் எங்கே எங்கேயுமே இல்லை, அது ஒண்ணு. தலைவர்களாக யாரையுமே வந்து முன்னிறுத்தலை. இன்னொரு விஷயம் வந்து அண்ணா மற்றும் MGR இவங்க ரெண்டு பேரையும் வந்து முன்னிறுத்தினார். ஆஹ் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திமுக ஆரம்பிச்சது அண்ணா அவர்கள் தான். இப்ப திமுகவிலே அண்ணாவை பத்தி பேசுறாங்கன்னா இல்லை, அண்ணாவை வந்து கை கழு கை கழுவுன மாதிரி அவங்க வந்து பெரியாரை தான் முன்னிறுத்துறாங்க. ஒருவேளை அந்த கட்சியில வந்து அண்ணாவை முன்னிறுத்தினா அண்ணா வந்து மிகப்பெரிய இன்டெலெக்சுவல், ஓகேங்களா. கலைஞர் அவர்களும் வந்து ஓரளவு
அதுக்கு காரணமும் இருக்கு இல்லையா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றத பேர் இருக்கிறதுனால திராவிட கட்சிகளுக்கு அண்ணா முன்னோடி அப்படிங்கிறதுனால அவங்க அதை லேசா தொட்டுக்கிறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
அதுக்காக கட்சி அதுக்காக இல்லை, நீங்க நீங்க வேணா பாருங்க, ஆஹ் அவங்க புதிய புதிதாக கட்டிடங்கள் திறக்கிறாங்க, திட்டத்துக்கு பேர் வைக்கிறாங்க, ஒன்று கலைஞர் பேர் வைக்கிறாங்க, அப்படின்னா பெரியார்னு வைக்கிறாங்க. அண்ணா அவர்களுடைய பேரை தவறி கூட எங்கேயுமே வந்து பயன்படுத்தலை. அதே போல அவரோட கொள்கையும் அப்படிதான். ஆஹ் அவங்க அண்ணா அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் தனியார் பேசினாரு, அப்புறம் அதை கைவிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து தன்னாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. இவங்க வந்து ஒரு நீட் தேர்வை வந்து ரத்து செய்யறதை கூட வந்து திணறாங்க ஆஹ் திமுக தரப்பினர். அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியா வந்து அளிச்சாங்க ஆஹ் திமுக தரப்புல இருந்து.
திணறாங்கன்னா முடியும் செய்யாம இருக்கிறதுன்ற மாதிரி பொருள்படுது. ஆக்சுவலா அது முடியாது இல்ல, அது இதை பொய் வாக்குறுதி அந்த மாதிரி தானே வரும்.
சரி சரி நீங்க முடியாதுன்னா வந்து அந்த தேர்தல் வாக்குறுதியிலேயே வந்து அறிவிக்கணும்.
அதான் அவங்க தவறு. தேர்தல் வெற்றி பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட பொய் வாக்குறுதி அப்படின்ற மாதிரி தானே அது.
இல்ல, அது பொய் வாக்குறுதி நம்மளுக்கு அப்ப தெரியாதுல்ல. udhayanidhi அவர்கள் என்ன சொன்னாருன்னா,
அந்த பில்லியனஸை கொடுக்குறாரு.
ம் எங்கள்கிட்ட ரகசியம் இருக்குன்னாரு. ஸோ நம்மளுக்கு தெரியாது, வேற ஏதோ வந்து udhayanidhi அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம நினைப்போம். ஒரு பாமர மக்கள் அப்படி தானே நினைப்பாங்க. இப்போ ஒரு ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பையன், பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பையன், இப்போ udhayanidhi ஏதோ சொல்றாரு, இப்போ ஏதோ ரகசியம் உண்மையாக வச்சிருக்காரு அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அவங்க வந்து அதெல்லாம் தவறு விட்டாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவறு விட்டாங்க. அண்ணா அவர்கள் அண்ணா அவர்கள் பேசிய பேச்சு, அவரு அவரு சம்பந்தமான புகைப்படங்களா இருக்கட்டும், அதே போல அண்ணா தப்பி தவறி கூட ஒரு புதுசாக ஒரு கட்டடம் திறக்கிறாங்கன்னா அது கூட அவரோட பேர் வைக்கிறது இல்லை, ஒரு திட்டத்துக்கு பேர் வைக்கிறது இல்லை. கருத்தரங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய மேடைகள்லையும் சரி, அதே போல திமுக சார்பாக நடக்கும் கூட்டங்கள் மேடைகள்லையும் சரி, அண்ணாவை வைத்து வந்து ஏதாவது ஒரு கருத்தரங்கம் நடக்க நடத்தப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா இல்லை, நடத்தப்பட்டிருக்கலாம், எங்கேயாவது நடத்தப்பட்டிருக்கலாம். அவங்க வந்து ஒரு பக்கம் புறக்கணிக்கிறாங்க அண்ணாவை, இந்த பக்கம் வந்து அதிமுக சார்பாக MGR ஐயும் புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா MGR ஆரம்பிச்ச கட்சி, யாரெல்லாம் வந்து அந்த கட்சியோட கட்சியை ஆரம்பித்தார்களோ அவர்களெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்கள் மறைக்கப்படுகிறார். அதுக்கான காரணம் எனக்கு உண்மையாகவே தெரியல, ஏன் வந்து அவங்க.
இல்ல இப்போது அந்த கட்சியினுடைய தலைவர் யாரா இருக்காங்களோ அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்களா கட்சி தலைவர்கள்?
ஆனா செல்வி JAYALALITHA அவர்கள், ஆனா ஆனா கலைஞர் இருந்தப்ப திமுக அதை பண்ணல, ஓகேவா. கலைஞர் அவர்கள் வந்து நான் அண்ணாவின் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எந்த மேடைக்கு போனாலும் பேசுவாங்க. செல்வி JAYALALITHA அவர்கள் எந்த மேடையில வந்து பேசினாலும் அண்ணாவின் நாமமாக, புரட்சி தலைவர் MGR இன் நாமமாக அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க. இதெல்லாம் என்னன்னா ஒரு பேசிக் விஷயம்.
அண்ணாவோட தொண்டர்களை வந்து அந்த கொள்கை பிடிப்பான தொண்டர்களை வந்து இப்போ உயிரோட்டமா வச்சுக்கிறது. MGR ஓட ரசிகர்கள் இன்னுமே இருக்காங்க Tamil Nadu முழுவதும். நீங்க இப்போ ஒரு கிராமத்துக்கு போனாலும் அங்க பச்சை குத்திக்கிட்டு அதிமுகவோட கொடியை பச்சை குத்திக்கிட்டு MGR ஓட புகைப்படத்தை பச்சை குத்திக்கிட்டு இன்னும் இருக்காங்க. ஸோ இந்த ஓட்டெல்லாம் எப்படி கவரலாம்னு சொல்லிட்டு vijay அவர்கள் பாக்குறாரு. ஓகேங்களா? அதை விட்டுட்டாரு, அந்த கொள்கை தலைவர்களை விட்டு.
இல்ல, இதுக்காக அவர் புரட்சி தலைவருடைய வாரிசு நான் தான், இப்ப இருக்கிறவங்க சரியா அவருடைய கொள்கையை கொண்டு போய் சேர்க்கலன்ற மாதிரியான குற்றச்சாட்டுக்களை முன் வச்சு அந்த அவர்களுடைய ரசிகர்களை தன்னுடைய வாக்காளர்களை மாற்றும் போக்குல தான் இவர் போறாரு.
இல்ல, அவர் பேசுற பேச்சும் அவர் வந்து மேடையில பாடினதும்
ஆனா இல்ல, அதற்கான அதற்கான ஒரு சரியான ஆளை இவரை எப்படி நம்புவாங்கன்ற கேள்வி இங்க வருது இல்லையா?
வேற யாரும் பேசலையே, வேற யாரும் பேசல. பேசுற ஒரே ஆள் அவர் தான் விஜயகாந்த்.
விஜயகாந்த் வந்தாரு.
சரி, விஜயகாந்த் கட்சி இருக்கும்போதே விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசுறாருன்னா அதோட உள்ளர்த்தம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல விஜயகாந்த் MGR பத்தி பேசியிருக்காரு. MGR கருப்பு MGR ன்ற மாதிரி எல்லாம் சொல்லிருக்காங்க. இவரு கிட்டத்தட்ட கள்ளழகர் ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க vijay.
ம்
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திரால இருக்கக்கூடிய சிரஞ்சீவி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கட்சி ஆரம்பிச்ச போதும் எனக்கு இந்த கூட்டம் தான் வந்தது.
ம்
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல பதினெட்டு பர்சன்ட் வாக்கு அவர் வாங்கி வாங்குறாரு. ஆனா அதுக்கப்புறம் CONGRESSஓட கூட்டணி, இன்னைக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரியல.
ம்
சோ இந்த எக்ஸாம்பிள் அப்படியே விஜய்க்கு பொருந்தது. ஏன்னா வர்ற கூட்டத்தை வச்சு நீங்க ஏமாந்துராதீங்கன்ற மாதிரியான ஒரு பார்வை வைக்கிறாங்க. ரெண்டாவது, இவர் கிளியராகவே இல்லை. அதிமுகவினுடைய முகமாக இருக்கக்கூடிய MGR உரிமை கோர்றாரு, விஜயகாந்த் அவர்களை உரிமை கோர்றாரு, இந்த பக்கம் அண்ணா, இன்னும் மற்ற தலைவர்கள். உங்களுக்கான தலைமை என்ன? இப்போ Seeman எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க அவர் Tamil தேசியம்ன்ற வேற ஒரு ஜோனர்ல போறாரு.
இல்ல, ஆக்சுவலா அவர் வந்து தலைவர் மட்டும் ஒரு
இப்ப இவர் இருக்கிறதெல்லாம் பிச்சு போட்டு நான் ஒரு தலைமை அப்படின்ற மாதிரி கேட்டா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்கன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, இப்ப vijay கீழே இருக்க ரசிகர்களுக்கு வந்து கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. ஓகேங்களா? எங்க தலைவர் vijay, அவருக்கு நான் ஓட்டு போடுறேன், அந்த மனநிலையில தான் இருக்காங்க. உண்மையாகவே வந்து அவங்களுக்கு கொள்கை தெரிந்திருந்தால் வந்து அவர்கள் வந்து vijay பின்னாடி நின்றுருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு போது அவங்க ஒரு ரசிகர்கள். ஓகேவா? இப்ப MGR பின்னாடி திரண்ட ரசிகர்கள் எல்லாம் இல்ல தொண்டர்கள் எல்லாம் திமுக
இல்ல, எல்லா தலைவர்களுமே இங்க அதான் சார் சொல்றாங்க. இப்ப என்னன்னா, MGR அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்தவர்கள் வாக்காளர்களாக இன்னும் விசுவாசிகளாக இருக்காங்க. ஆனா vijay அவர்களுக்கு ரசிகர்களாக இருக்கக்கூடியவர் வாக்காளர்களாக மாறுவார்களா? இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டினா வைக்கிறாங்க.
இல்ல, அதை விஜயே சொல்லிருக்காரு, நிறைய பேர் இவ்வளவு கூட்டம் கூடுது, இதை வந்து வாக்கா மாத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. நான் மக்களை சந்திப்பேன், மக்களோட பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு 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 விதமான ஒரு நல்ல வித போக்கு தான். அவர் போய் மக்களை சந்திக்கட்டும்.
இது வரைக்கும் அதை எந்த மக்கள் பிரச்சனைக்கு தன்னுடைய தெளிவான கருத்தை சொல்லியிருக்காரு vijay அவர்கள்? எதுக்குமே சரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது இல்லைங்களா. இப்போ ஆளுமாட்சியை வந்து திமுகவை விமர்சிக்கிறார்.
ம்
ஆனா இங்க நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில கூட குறிப்பா சமீபத்தில் நடந்த ஒரு ஆணவ கொலை பத்தின தன்னுடைய நிலைப்பாடு என்னன்றதே அவர் சொல்லலையே.
இல்ல சரி சி நான் வந்து vijay அவர்கள் செய்வதை வந்து எல்லாத்தையுமே ஆதரிக்கவும் இல்லை, அதே போல எல்லாத்தையும் எதிர்க்கவும் இல்லை. இப்போ அரசியல்ல வந்து ஒரு கேப், இப்போ நீங்க சொன்ன மாதிரி அண்ணா MGR அவர்களின் புகைப்படத்தை வைக்கிறாருன்னா vijay அவர்கள், ஸோ அதுல இருந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட், விஜயகாந்த் பெயரை சொல்வதால் என்ன பெனிஃபிட் அப்படிதான் பாக்குறாரு. அதே போல நீங்க சொன்ன மாதிரி அவர் மேடையில் பேசியது எதுவுமே வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு இஷ்யூ எடுத்து பேசல, சாதியை பத்தியோ பேசல, அதே போல மதத்தை பத்தி பேசினார். பாஜகவை மிகப்பெரிய அளவுல வந்து விமர்சனம் செஞ்சார். நரேந்திர நரேந்திர modi அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. கச்சத்தீவை வந்து மீட்டெடுங்க, எங்க மீனவர்கள் எட்நூறு பேருக்கு மேல இறந்துருக்காங்க அப்படின்னு பேசினாரு. அதே போல இஸ்லாமியர்களை வைத்து ஏன் அரசியல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு.
பாஜக மேல வச்ச அந்த விமர்சனங்கள்லாம் மிக அழுத்தமாக இருந்தது. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஆஹ் அதெல்லாம் வந்து யாரோட ஓட் பேங்க்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட ஓட் பேங்க். இப்போ பாஜ இஸ்லாமியர்களை அந்த இடத்த மென்ஷன், கிறிஸ்தவர்களை மென்ஷன் பண்ணல. நீங்க நல்லா கூர்ந்து கவனிக்கணும், கிறிஸ்தவர்களை மென்ஷன் பண்ணவே இல்லை அவர், இஸ்லாமியர்கள் தான் மென்ஷன் பண்றாரு. இப்போ இஸ்லாமியர்களை மென்ஷன் பண்றாருன்னா இஸ்லாமிய வாக்குகள் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். இன்னொரு விஷயம் வந்து அந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு வந்து தொடர்ந்து வந்து ஒரு கேஸ் கேஸ் கொடுத்த லைக் உச்சநீதிமன்றம் சென்று வந்து வழக்கு தொடுத்தார். அதே போல தொடர்ந்து அது சம்பந்தமான அறிக்கைகள் எல்லாம் கொடுத்துட்டே இருந்தார். நாங்க மட்டும்தான் Tamil Nadu ல வந்து அதை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றம் வரை சென்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அது பெரிய பெருசா ஏதோ சாதிச்ச மாதிரி ஆஹ் மார்த்தட்டிக்கிட்டாங்க. அதோட அதுல வந்து அவங்க வெற்றி பெறுறாங்க, தோல்வி அடைறாங்க, அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் வந்து இஸ்லாமியரோட வாக்கை வந்து உள்ள கொண்டு வர்றது.
வெளிப்படையா ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்ப என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வாக்காளர்கள் தான், அவங்க புதுசா யாரும் வர போறதில்ல. இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்கிறதுக்காக இன்னொரு பத்து கோடி வாக்காளர்கள் புதுசா சேர்ந்துட போறதில்ல. இருக்கிற வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்க அப்படிங்கறது தான் இங்க விஷயம். அப்படிப்பட்ட வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஈர்ப்புள்ள தலைவராக vijay அவர்கள் தெரிகிறார். ஒரு பேச்சு, ரெண்டு மாநாடு நடத்திட்டாரு, செயல்பாடு வந்துருச்சு, கொள்கை கூட்டணின்றாரு, இன்னும் சொல்ல போனா சில திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கிறாரு.
இல்ல
இப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சிறந்த தலைவருக்கான தகுதியாக மக்கள் எனக்கான தலைவன் இனிமே பிரச்சனை தீந்துரும் அப்படின்ற போகக்கூடிய அளவுக்கான நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்குமா?
முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து அவர் பர்டிகுலரா எந்த ஒரு பகுதி மக்களையோ இல்லை சாதி இஷ்யூ பேசல. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி கவின் அவர்களோட அந்த இஷ்யூ பேசவே இல்லை. இப்போ அஜித்குமார் கொலை லாக்அப் மரணம் நடந்தது, காவல்துறையினர் வந்து அடித்து கொல்லப்பட்டார்கள். அதுக்கு மிகப்பெரிய கண்டன அறிக்கையை கொடுத்தாரு. அந்த அந்த குடும்பத்தையும் நேர்ல போய் சந்திச்சார். அப்போ கவினோட குடும்பத்தை நீங்க ஏன் சந்திக்கல? அது சம்பந்தமா நீங்க சரி, திருநெல்வேலிக்கும் லைக் மதுரைக்கும் ரொம்ப தூரம்லாம் இல்லை. அவங்க வந்து அந்த குடும்பத்தை மேடை மேடை ஏற்றிருக்கலாம், இவங்களுக்கு நீதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருக்கலாம். அதெல்லாம் தவிர்த்ததுக்கான காரணம் என்னன்னா,
சார், அந்த பர்டிகுலர் இஷ்யூ கூட வேணாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க, நான் எல்லா பிரச்சனையும் தீந்துரும், எண்ணூறு தமிழர்கள் இது வரைக்கும் தாக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கான்ற ஒரு புள்ளி விவரத்தை அவர் சொல்றாரு. இது எந்த அளவுக்கு ஒரு புரிதலோட ஒரு விஷயமா இருக்கு? ஒரு ஒரு நிலப்பரப்பை கொடுத்துட்டாங்கன்னா திரும்ப பெறுவதுங்கிறதுக்கு சட்ட சிக்கல், நாடு நாடு பேசணும், ஒரு கோரிக்கையா வைக்கலாம்.
அது ஆக்சுவலா கட்சின்றதே ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூ. ம்
ஒரு சாமானியனு கூட புரியும், தமிழக அரசுனால ஒருவேளை நாளைக்கு முதலமைச்சரா விஜயே வந்தா கூட அவர்னால இதை தீர்த்திட முடியாது அப்படிங்கிறது தெளிவா தெரியும்.
இல்ல செல்வி JAYALITHAவே செல்வி JAYALITHA அவர்களே வந்து முயற்சி முயற்சி செஞ்சாங்க, அது முடியல அவங்களால.
அழுத்தம் கொடுக்கலாம். அதான் அப்படி இருக்கும்போது நீங்க இது ஒரு இஷ்யூவா நீங்க பேசுறீங்க அப்படின்னா இது இவ்வளவுதான் அரசியல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய உங்களுடைய செயல்பாடு அறிவு அப்படின்னா இந்த அளவுலதான் இருக்குன்னு மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா? காமெடியா நினைப்பாங்களே.
இல்ல நீங்க அப்படி பார்க்க கூடாது. இப்ப கட்சி இஷ்யூ பத்தி கண்டிப்பா திமுக பேசாது. ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துல தான் வந்து அதை கொடுத்தாங்க. ஓகேங்களா? KARUNANITHI அவர்கள் தான் கொடுத்ததாக வந்து செல்வி JAYALITHA அவர்கள் இறக்கும் வரைக்கும் அதை பேசிட்டு இருந்தாங்க. அதே போல அதிமுக அதை பற்றி பேசாது. ஏன் பேசாதுன்னா அவங்க பாஜக கூட்டணியில இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா அந்த இஷ்யூ பேசுவதால் மீனவ மக்களோட வாக்குகள் தனக்கு கிடைக்கும் சொல்லிட்டு பேசுறாரு. நீங்க
இதுக்கு பாஜக பதில் சொல்லுது. இது வரைக்கும் யாராவது தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களா, மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களா, எவ்வளவு நடந்தது?
இல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாஜக ஆட்சிக்கு வந்து பிரிட்ஜோன்னு ஒரு பையன் மட்டும் கொல்லப்பட்டார்.
ரொம்ப குறைவு. முந்தைய முந்தைய ஆட்சியோட கம்பேர் பண்ணும்போது தினந்தோறும் நடந்தது அப்படின்றது. இப்ப Annamalai அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு,
இல்ல இல்ல அதான் இல்ல நானே வந்து ஒப்புக்கொள்ளணும். பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒன்று அல்லது இரண்டு அந்த மாதிரி மரணங்கள்
ரொம்ப ஃபியூ, அதுவுமே வந்து எல்லை தாண்டி போய் ஸ்ட்ராங்கான ரீசன் இருந்து அது வேற மாதிரி ஏதாவது நடந்ததுனாலதான் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தரவுகள் இருக்கும்போது இவர் இந்த பிரச்சனை எடுக்கிறாருன்னா ரொம்ப ஜாக்கிரதையா அணுக வேண்டிய ஒரு விஷயத்த பொத்தாம் பொதுவா ஏதோ ரெண்டு வார்த்தை இப்ப இவர் பேசிட்டாரு நேத்து, இதுக்கப்புறம் மீண்டும் அவர் எப்ப பத்திரிகையில சந்திப்பாரு, மக்கள் பிரச்சனையை பத்தி எப்ப பேசுவார் அப்படின்ற கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா?
இல்ல அது வந்து அவர் வந்து சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வராது, வேட்டையாட தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி வந்து இல்ல இல்ல அவர் சிங்கமா இருக்கட்டும் இல்ல சிறுத்தையா இருக்கட்டும், அது இங்க பிரச்சனை இல்லை.
கேள்வியே நீங்க சிங்கமாங்கிறதா இங்க கேள்வி.
சரி, நீங்க வேட்டையாட மட்டும்தான் வர்ற வர்றீங்கன்னா மக்கள் உங்களை மறந்துடுவாங்க.
ஆஹ்
ஓகேங்களா? நீங்க மக்களை போய் சந்திக்கணும், களத்துல போய் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்க்கணும், கேட்கணும். இப்ப பரந்தூருக்கு போனாருல்ல, பரந்தூருக்கு மாதிரி தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேடையிலேயே சொன்னார். ஓகேங்களா? நான் மக்களை போய் எலெக்ஷன் நெருக்கத்துல வந்து ஒரு நடைப்பயணம் போகலாம்.
மேபி எலெக்ஷன் நெருங்குச்சுன்னா போலாம்.
அதுக்கு அடுத்து அடுத்து வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மாநாடு இருக்கிறதா சொல்றாங்க. அதன் பிறகு திருச்சியிலையும் வந்து டெல்டா மாவட்டங்களை உள்ளடக்கி ஒரு மாநாடு இருக்குதான்னு சொல்றாங்க. இந்த மாநாட்டுகளுக்கு பிறகு நிச்சயமா அவர் நடைப்பயணம் போறாராம். அந்த நடைப்பயணத்துல வந்து கண்டிப்பா தெரியும் அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு ஆஹ் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ண போறாரு, யார் யாரெல்லாம் வந்து அவருடைய வாக்காளர்களா மாற்ற போறாருன்னு சொல்லிட்டு அப்ப தெரியும்.
இப்போ சமீபத்துல கூட ஒரு கருத்து கணிப்பு வந்தது, டிவிகேக்கு ஃபேவரா ஒன்று வந்தது. ஃபர்ஸ்ட் TVK, அடுத்தது dmk, அடுத்தது பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேன்ற மாதிரி. இப்போ அவர் என்னன்னா போட்டியே டிஎம்கேக்கும் டிவிகேக்குன்ற ஒரு ஸ்ட்ராங் இதை வைக்கிறார். இப்போ எப்படின்னா ஒரு நேரட்டிவ் செட் பண்றாரு, ஒரு மினிமமான இடங்கள் bjp இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இவ்வளவு இடங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கிடைக்கல. ஆனா தேர்தலுக்கு முன்பு இவ்வளவு இடங்கள் bjp வெற்றி பெறுன்ற அந்த ஒரு பேச்சே அது ஒரு பூமை கொடுத்தது. ஸோ அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை TVK vijay அவர்கள் எடுக்கிறாங்களா?
இல்ல அந்த ஸ்ட்ராட்டஜியுமே அவர் சொல்றதே TVK வர்சஸ் டிஎம்கேன்றது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏன்னா இங்க வந்து கட்டம் கட்சி இங்க பாஜகவிலே வளர முடியாத காரணம் என்னன்னா இங்க இருக்கிற அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளோட கட்டமைப்பு. அதே போல இங்க இங்க வந்து சாதிய மதத்தை தாண்டி சாதியை பெரிய விஷயமா பாக்குறாங்க Tamil Nadu ட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து ஒரு இஸ்லாமியர்கிட்ட ஒரு கிறிஸ்தவர்கிட்ட நம்ம இயல்பா இங்க பழகுறோம், லைக் பேசுறோம் வரோம். பட் வட வட மாநிலங்கள்ல வந்து வந்து அதை ஒரு பெரிய விஷயமா பார்ப்பாங்க. அதே போல இங்க சாதி தான் பார்ப்பாங்க. அந்த கேஸ்டா இந்த கேஸ்டா அவங்கள்ட்ட நான் பேசணுமா பேசக்கூடாதான்ற விஷயம் கேஸ்ட்டை பொறுத்து வருது. ஸோ அப்படி இருக்கும்போது vijay அவர்களுக்கு வந்து இன்னும் வந்து இங்க இருக்கிற ஸ்ட்ரக்சர் அதிமுக திமுகவோட ஸ்ட்ரக்சர் தெரியல. பூத் கமிட்டியில வந்து முதன் முதலாக அந்த பூத் கமிட்டி லெவல் ஒர்க்கு வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சைதை துரைசாமி சொல்லிட்டு அதிமுக இருக்கார். அவர் தான் ஒரு இடைத்தேர்தலுக்கு எனக்கு தெரிஞ்சு செய்யாருன்னு நினைக்கிறேன், செய்யார் இடைத்தேர்தலில் அவர் தான் முதன் முதலாக வந்து பூத் கமிட்டி ஒன்னு ஒர்க்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து சைதை துரைசாமி தான். அதில் வந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதன் பிறகு வந்து வர அடுத்தடுத்த தேர்தலில் ஸோ எந்த அளவுக்கு போயிட்டு மைக்ரோவில் ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த கட்சி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதன் பிறகுதான் அதை வந்து திமுக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து டிவிகேவால ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே போல அந்த அளவுக்கு ஒர்க் பண்றதுக்கு ஆள் இருக்காங்களா, அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டாங்களா? ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பென் டிரைவ்ல கொடுத்து இதுதான் அதுக்கான ப்ரொசீஜர், எதுவே பாருங்க உங்களுக்கு தெரியும், இதை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அது வந்து ஒரு பேச்சளவுல இருக்கும் vijay அவர்கள் சொல்றது.
TVK வர்சஸ் dmk கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, ஓகேவா?
ம்
அந்த தொண்டர்கள் தான் அப்படி பார்ப்பாங்க. பட் அதிமுக தொண்டர்களோ அதிமுக
இல்ல, இப்ப அவர் சொல்றதுல TVK dmk போட்டி போடுதுன்ற ஒரு பெருமையா பார்த்தாலும் அப்ப dmk சேஃப் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கண்ணோட்டமும் இருக்கு இல்லையா?
இல்ல அப்படி அவங்க ஒரு வா vijay அவர்கள் ஒரு வாதத்தை வைக்கிறார்ல, dmk க்கும் TVK க்கும் தான் போட்டின்னு, அதை dmk வே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. dmk இருக்கிற அந்த கட்சி தொண்டர்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா எப்படி எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும். ஏன்னா விஜயகாந்தும் வந்தாரு, விஜயகாந்த் அவர்கள் வந்து வந்து அதிமுக கூட்டணி வச்சாரு, செல்வி JAYALALITHA அவர்களை வந்து எதிர்த்தாரு. எதிர்த்த பிறகு அந்த கட்சி இப்ப எப்படி உடைச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு எம்எல்ஏவா செல்வி JAYALALITHA அவர்களை போய் பார்த்து எந்த மாதிரி அந்த அந்த கட்சி சிதைக்கப்பட்டது, அந்த கட்சி இருக்கிற தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் வந்து திமுக அதிமுக போய்
இல்ல, நீங்க பிராக்டிகலா பார்க்க போனா எலெக்ஷன் அப்போ அது தேமுதிகவுக்கான செல்வாக்கே இல்ல, அதிமுகவுக்கான செல்வாக்கினுடைய ஒரு பலனாகத்தான் தேமுதிகவுக்கு போச்சுன்ற கருத்தும் பின்னால் இருக்கப்பட்டதுல.
இல்ல நம்ம அப்படியே
தனியா நின்றிருந்தா கூட ADMK அந்த இடத்துல ஃபுல் ஸ்விங் அடிச்சிருக்கும் அப்படின்ற கருத்தும் நிறைய அப்ப பேசப்பட்டது இல்லைங்களா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்.
இல்ல அப்ப பேசப்பட்டது. பட் ஆனா உங்க ஒரு கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்டது இல்ல. இப்ப நீங்க தென் தமிழகத்துல அப்படி சொல்லலாம், தேமுதிகன்ற கட்சி இருக்கு இருக்கிறதால தென் தமிழகத்துல வந்து உங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனா வட தமிழகத்துல மிகப்பெரிய அளவில் வந்து செல்வாக்கு இருந்தது ஆஹ் தேமுதிக. முக்கிய காரணம் என்னன்னா பாமகவுக்கும் ஆஹ் தேமுதிகவுக்கும் ஒரு சண்டை வந்தது ஒரு காலகட்டத்துல. விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது ஒரு மோதல் ஏற்பட்டது. நீங்க பார்த்துருக்காங்க, கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு திருமண மண்டபத்துல வந்து ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்ல வந்து பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவர் அவர் வச்சிருந்த கொடி அப்புறம் பதாகைகள்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி இருந்தது வந்து பாமகன்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னா வட தமிழகத்துல குறிப்பாக வந்து பட்டியலின மக்கள், அதே போல வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து விஜயகாந்துக்கு வந்து வாக்களிப்பாங்க, அதனாலதான் அவர் சூஸ் பண்ணி எதிர்பார்ப்பு இல்லை, அதான் உண்மை.
ஒரு எதிர்பார்ப்பு.
அவர் தொடர்ந்து வந்து அவர் மதுரைக்காரரு, எதற்கு அவர் வட தமிழகத்துல போட்டிடணும்? விருத்தாச்சலத்துல போட்டிட்டாரு, ரிஷிவந்தூர்ல போட்டிட்டாரு, உளுந்தூர்பேட்டையில போட்டிட்டாரு. ஏன் மதுரையில போட்டுல? மதுரையில அவருக்கு செல்வாக்கு இல்லை, ஓகேங்களா? மதுரையில செல்வாக்கு இல்லை, அதனால தான் இங்க வந்தார். ஸோ அந்த மாதிரி vijay அவர்களுக்கு வந்து எங்க செல்வாக்கு இருக்குன்னே தெரியல. அது அதுதான் வந்து இங்க இருக்கிற கட்சி, இங்க இருக்கிற ஸ்ட்ராட்டஜி டீம் ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக எல்லாம் குழம்பி போய் நிற்கிறாங்க. எங்க செல்வாக்கு இருக்கு அவருக்கு, தென் தமிழகத்துல இருக்கா வட தமிழகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் எதுவும் புரியவே இல்லை. ஆஹ் இவருடைய எந்த கட்சியில இருந்து வாக்குகளை பிரிப்பார் என்பதும் புரியல. ஆஹ் விஜயகாந்துக்குனாச்சும் ஓரளவு நம்மள கெஸ் பண்ணிட்டோம், ஆஹ் இவர் தொடர்ந்து வட தமிழகத்தில் நிற்கிறாரு, இவருக்கு எங்கதான் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. விஜய்க்கு எங்க ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களால கணிக்க முடியல.
இப்போ நாளைக்கு TVK சார்பாக சில சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள் அப்படின்னா கூட அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்களை தக்க வைக்கக்கூடிய அந்த ஆளுமை அப்படிங்கிறது விஜய்க்கு இருக்குன்ற ஒரு நம்பிக்கை வருதா? இப்ப என்னன்னா நிறைய எலெக்ஷனுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடக்கலாம். ஒருவேளை தொங்கு பரலாம். நான் ரொம்ப அதிகப்படியான கேள்வி முன்வைக்கிறேன் இல்லை, ஒருவேளை நடந்தால் அதை கட்டுப்படுத்துற அளவுக்கான திறமை கூட அவருக்கு இருக்கான்ற ஒரு கேள்வி முன் வச்சோம்னா எஸ் ஆர் நோ சொல்றதுக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு.
இல்ல இப்ப Tamil தமிழக வெற்றி கழகத்துல இருக்க நிர்வாகிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரசிகர் மன்றத்துல இருந்தவங்க, அந்த vijay நற்பணி மன்றத்துல இருந்தவங்க. மற்றவங்க வந்து ஜென்ரலா இப்போ புதுசா வந்து கட்சிக்கு ஜாயின் பண்ணவங்க, அதே போல கொஞ்சம் செல்வாக்கு மிக்க நபர்கள், அதே போல வந்து இப்போ கேஸ்ட் வைஸும் பார்த்து தான் போட்டிருக்கிறதா சொல்றாங்க.
செல்வாக்குனா மக்கள் செல்வாக்கா இல்ல பணபலம்?
பணபலம், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இல்லை அந்த ஊர்ல வந்து ஒரு சமூக சமூக சமுதாய லீடராக இருப்பாங்க, சமூக தலைவராக இருப்பாங்க. ஸோ இதை பார்த்து தான் வந்து போடப்பட்டது. நீங்க வந்து ஒரு ரசிகர் மன்ற தலைவரை இல்லை வந்து ஒரு ஒரு அந்த மாதிரியான நிர்வாகிகளை வந்து கொள்கை பிடிப்பு இல்லாமல் ஒருத்தவங்க வராங்கல்ல, அவங்கள ஈஸியாக விலைக்கு வாங்கிடலாம்.
அதுதான் கேள்வியா இருக்குங்க.
ஓகேவா? நீங்க ஈஸியாக விலைக்கு வாங்கிடலாம். அவங்க தக்க வைக்கிறது. ஏன்னா ஆளானப்பட்ட விஜயகாந்த் கட்சியிலேருந்தே உடச்சிட்டு போனாங்க. அப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்கட்சியா இருந்தார். எதிர்கட்சியா இருக்கும்போதே செல்வி JAYALALITHA அவர்கள் கூட்டணியிலேருந்து அவங்க கூட்டணியிலேருந்து தான் வின் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதே செல்வி JAYALALITHA அவர்கள் உடைச்சாங்க. vijay கட்சி வந்து Tamil Nadu ல இருக்கிற எல்லா கட்சியும் பகச்சிக்கிறார். யாரு அவரோட கூட்டாளினா யாருக்குமே யாருமே இல்லை.
இப்போதைக்கு பார்த்தா CONGRESS தவிர, ஏன்னா CONGRESSஓட ஒரு சாஃப்ட் கார்னரா அப்படின்ற மாதிரி இருக்கு, கூட்டணியா அப்படின்ற மாதிரி அவர் எதுவும் விமர்சிக்காம இருக்காரு.
இல்ல ஒரு CONGRESS விமர்சிக்க மாட்டார். நீங்க காமன் CONGRESS விமர்சனம் செஞ்சீங்கன்னா அப்ப நீங்க bjp ஆளான்னு ஒரு கேள்வி வரும். ஓகேவா? அவர் CONGRESS இது வரைக்கும் தொடாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்க வந்து bjp ஆளு அப்படின்னு சொல்லி முத்திரை கொடுத்துருவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இஸ்லாமியரோட வாக்கு உங்களுக்கு கிடைக்காது. நீ CONGRESSஏ விமர்சனம் செய்யறியா, அப்போ வந்து bjp ஆளா? இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு போட தயங்குவாங்க. அவர்கள் அவர் வந்து இஸ்லாமிய ஓட்டை வந்து குறி வைக்கிறதுக்கு காரணமும் CONGRESS
dmk க்கும் ADMK க்கும் இஸ்லாமியர்கள் ஓட்டே இல்லைன்றீங்களா?
இஸ்லாமியர்கள் ஓட்டு இல்லவே இல்லவே இல்லைன்னு சொல்லலை, குறைவா இருக்குன்னு நான் சொல்ல சொல்லலை.
குறைவா இருக்குன்றீங்க.
ஆக்சுவலா அவர் வந்து CONGRESS அவாய்ட் பண்றது. நீங்க CONGRESS அட்டாக் பண்ணீங்கன்னா ஒரு இஸ்லாமியரா இல்ல பொதுவா இருக்கிற ஒருவர் எப்படி பார்ப்பாரு? ஏன் ஒரு CONGRESS அட்டாக் பண்றாரு? இவங்க ரூலிங் பார்ட்டியாவும் இல்லை, ஓகேவா? CONGRESSஆல எந்த அச்சுறுத்தலும் Tamil Nadu க்கு இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் CONGRESS அட்டாக் பண்றாருன்னு ஒரு காரணம் இருக்கு. அப்ப bjp சொல்லி CONGRESS அட்டாக் பண்றாரா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏற்கனவே CONGRESSக்கு இங்க கொஞ்சம் சிறுபான்மை மக்களோட ஓட்டு இருக்கு. இஸ்லா ஆக்சுவலா இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஏதோ திமுக வந்து சிறுபான்மை மக்களுக்கான கட்சிலாம் இல்லை, அங்க CONGRESS இருப்பதால வந்து திமுக ஓட்டு போடுறாங்க. ஸோ அந்த வாக்குகள் நம்ம எடுக்கக்கூடாதுதான் CONGRESSஐ விமர்சனம் செய்யாம இருக்கிறாரு vijay அவர்கள்.
இப்போ இருக்கக்கூடிய நபர்கள், விஜயை சுற்றி இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை வைத்துக் கொண்டு நாடா இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டலாம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு சரியான முடிவா இருக்கும்?
இல்ல, அதுக்கு விஜயே வந்து மேடையில பதில் சொன்னாரு பாத்தீங்களா, நான் புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து மாநாடு நடத்த போறீங்களா, கட்சி வைக்க போறீங்களா சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அதற்கான பதில் தான் விக்கிரவாண்டி, அதற்கான பதில் தான் வந்து மதுரை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல பொதுச் செயலாளர், அவரோட கட்டுப்பாட்டில் தான் வந்து கட்சியில இருக்க எல்லாமே இருக்கிறதா வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அதுல அவங்க பேசும்போது வந்து முழுக்க முழுக்க அதை தான் சொன்னாங்க. ஆஹ் வெளியில இருந்து பாக்குறதுக்கு அப்படி தெரியலாம், பட் உள்ள வந்து முழுக்க முழுக்க அந்த கட்சி நிர்வாகிகள் ஃபுல்லா வந்து அவரோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. பெரும்பாலான நிர்வாகிகள் அவர் ஆனந்த் அவர்கள் சொல்லி தான் வந்து போட்டாங்க. ஆஹ் ஏன்னா அவர் தான் வந்து அந்த நற்பணி ம நற்பணி மன்றத்தை வந்து இதாக மாத்தினார். vijay மக்கள் மக்கள் இயக்கத்துல சார் ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமா மாத்தினார். நற்பணி மன்ற கட்சியா மாற்றும் போது அவருக்கு வந்து எல்லா நிர்வாகிகளும் பழக்கம் பழக்கும் போது ஈஸியா தெரியும் யார் வந்து கட்சிக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்னு தெரியும். ஸோ அவர் நியமித்த நிர்வாகிகள் தான் பெரும்பாலான நிர்வாகிகள். அங்க மேடையில் அமர்த்தப்பட்டது எல்லாமே வந்து அவர் சொல்லி உட்கார வைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஸோ இப்போ விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு புஸ்ஸி ஆனந்தை மட்டுமே தூக்குனா போதும், கட்சியே ஒரு பதம் பார்த்தலான்ற மாதிரியான ஒரு சான்ஸ் இருக்கு இல்லையா?
அவரை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு தெரிஞ்சு விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து விஜயோட வந்து ஒரு தீவிரமான விசுவாசி, பாண்டிச்சேரியில வந்து எம்எல்ஏவா இருந்து அவர் தொடர்ந்து இருந்தால் பாண்டிச்சேரியிலே வந்து ஏதோ ஒரு கட்சியில தொடர்ந்து இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி இத்தனை ஆண்டு காலமாக அவரோட பயணிச்சு வராருன்னா ஈஸியா விலைக்கு வாங்கிட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் போகக்கூடிய ஆக ஆளும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது vijay அவர்களுடைய தாக்கம் மிக அதிகப்படியா இருக்குமா, அல்லது இதுவரைக்கும் நடந்தது என்ன, சினிமா நடிகர்கள் எப்படிலாம் அரசியலுக்கு வந்து தாக்கத்தில் நடத்தினாங்களோ அதே போல இவர் தான் ஒன்னா இருப்பாரு, பெரிய அளவுல இருக்காதுன்றதை எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலா vijay அவர்கள் வர்றதால வந்து முதல்ல யாருக்கு வராரு, விஜயோட தாக்கம் இருக்கும். அந்த தாக்கம் யாரை வந்து பெரும் அளவில் பாதிக்கும்ன்றதை நாம பார்க்கணும். ஓகேங்களா? விஜயோட தாக்கம் இருக்கும். தாக்கம் வெறும் தாக்கமா இருந்தா பரவாயில்ல, ஓகேவா? அது ஒன்று ADMK வை பா பாதிக்கும், இல்லைன்னா dmk வை பாதிக்கும். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் விஜயோட வருகை அவர்கள் அப்படி என்பது திமுகவை தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு பர்சன்டேஜ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் ரெண்டு கட்சிக்கும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். அப்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து பாஜக எதிர்ப்பலை இருந்தது, ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்தாங்க. அப்படி இருக்கும்போதே அந்த மூன்று பர்சன்டேஜில் தான் வந்து அவங்க தோல்வியை தழுவினாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப vijay வரதால அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, அதே போல சிறுபான்மையர்கள் ஓட்டுலாம் vijay அவர்களுக்கு போனா மிகப்பெரிய அளவில் வந்து அந்த வாக்கு வங்கி வந்து திமுக தரப்புல இருந்தா சரின்னு நான் பர்சனலா நினைக்கிறேன்.
மிக்க நன்றி பல தகவல்கள்.
ரொம்ப நன்றி.
நேயர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.